Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நாம் உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்கிற தலைப்பின் கீழ் நாம் தியானித்து வருகிறோம். பாருங்க, இந்த நாளிலும் கூட நாம் ஒரு காரியத்தை நாம் சிந்திக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய உண்மையை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அல்லேலூயா. பாருங்க, நீங்க உண்மை உள்ளவர்களா இருக்கிறீங்களா? அல்லேலூயா. பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க உண்மை உள்ளவர்களா இருக்கணும். அல்லேலூயா. நீங்க பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை ஏற்படுத்தின பிதாவுக்கு, எபிரேயர் 3:2 சொல்லுகிறது, இவர் தம்மை ஏற்படுத்தின பிதாவுக்கு உண்மை உள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. ஏன் அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார்? உண்மை உள்ள மனுஷன் தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற முடியும். அல்லேலூயா. நாம் உண்மை இல்லாதவர்களா இருந்தா தேவன் நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. அல்லேலூயா. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்தின் மேல் நான் அதிகாரியை நான் வைப்பேன் ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. கொஞ்சத்திலே உண்மை, நீங்க சின்ன காரியத்திலேயும் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கும் பொழுது அப்போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இந்த நாளிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் உண்மையா இருந்தார். அவர் எந்த காரியத்துல அவர் உண்மை இருந்தார் கேட்டீங்கன்னா, அவர் நேரத்துல அவர் உண்மையுள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. தேவன் தனக்கு கொடுத்த நேரத்துல, தேவன் தனக்கு கொடுத்த காலத்துல அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார். பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு எவ்வளோ மணி நேரங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. 24 மணி நேரங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஆனா நாம் எத்தனை பேர் அந்த 24 மணி நேரத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. நாம் தேவன் நமக்கு கொடுத்த காலங்களை, நேரங்களை நாம் வீணடிச்சு கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. நாம் வீணாக்கி கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ தனக்கு கொடுத்த அந்த கொஞ்ச காலத்தை அவர் பிரயோஜனப்படுத்தி கொண்டார். அல்லேலூயா. தேவன் தன்னை எதற்காக இந்த பூமியில அனுப்பினாரோ அந்த காரியத்தை அவர் நிறைவேற்றும்படி அவர் தேவன் தனக்கு கொடுத்த காலத்தை நேரத்தை அறிந்து அவர் செயல்பட்டார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்தது 33.5 வருஷம் தான். அல்லேலூயா. எத்தனை? 33.5 வருஷம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்தார். ஆனா அவர் மரிக்கும் பொழுது அவர் ஒரு அறிக்கை செய்கிறார். பாருங்க, யோவான் 19ல நாம் வாசிக்கிறோம். அந்த இடத்துல அவர் சொல்லுகிறாரு, எல்லாம் முடிந்தது. அல்லேலூயா. அவர் சிலுவையில சொல்றார், எல்லாம் முடிந்தது. அவருக்கு கொடுத்த அந்த 33.5 வயசுல தேவன் தனக்கு கொடுத்த எல்லா வேலைகளையும் சித்தத்தையும் அவர் செய்து முடித்தவராய் இருந்தார். அல்லேலூயா. தன்னுடைய நேரத்தை அவர் அவ்வளவாய் அவர் மதிச்சாரு. தன்னுடைய நேரத்தை, அவர் காலத்தை அவர் அழகா அவர் பிரயோஜனப்படுத்தி கொண்டார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, அவர் நேரத்தோடு ஜெபம் பண்ணினார். அல்லேலூயா. வசனம் சொல்லுது, மார்க் 1:35 நாம் வாசிக்கிறோம். நான் வாசிக்கிறேன் பாருங்க, மார்க் 1:35 பாருங்க. அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். அல்லேலூயா. அவர் நேரத்தோடு ஜெபம் பண்ணினார். அல்லேலூயா. அதிகாலமே எழுந்து ஜெபம் பண்ணினார். பிறகு ஏன் அவர் அதிகாலமே ஜெபம் பண்ணினார் கேட்டீங்கன்னா, ஜனங்க அவரை ரொம்ப சீக்கிரமா அவரை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகையினால அவர் அதை அறிந்தவராய் கூட தான் ஜனங்கள் தன்னிடத்துல வருவதற்கு முன்பாகவே போய் அவர் பிதாவினிடத்துல காத்திருந்து அவர் ஜெபம் பண்ணினார். அல்லேலூயா. பிறகு நேரத்தோடு அவர் ஊழியத்தை செய்தார். இரவிலேயும் அவர் பாருங்க, அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அல்லேலூயா. அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட காலத்தை அவர் உட்கார்ந்து பேசியோ இல்ல வீண் காரியங்களை செய்தோ அவர் அந்த நேரங்களை அந்த காலங்களை அவர் வீணடித்து போடல. அவர் தனக்கு கொடுத்த காலத்தை நேரத்தை அவர் பயன்படுத்தினார். அல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் நேரத்தோடு அவர் செய்தார். நீங்க பாருங்க, ரோமர் 5:6 சொல்லுது பாருங்க, குறித்த காலத்திலே கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். அல்லேலூயா. குறித்த காலத்திலே, அல்லேலூயா. அவர் பாருங்க, தன்னுடைய ஜீவனை அவர் பாத்தீங்கன்னா ஜனங்களுக்காக அவர் கொடுத்தது கூட பாருங்க, பிதா குறித்த நேரத்துல அவர் அந்த ஜீவனை போய் கொடுத்தார். அல்லேலூயா. தான் தன்னை சாக கொடுக்க போகிறாரு. அந்த சாக கொடுக்க போகிறத கூட பாருங்க, அவர் நேரத்தோடு செய்தார். பிதா தனக்கு எந்த காலத்தை அவர் சொன்னாரோ அந்த காலத்துல போய் அவர் மரித்தார், மரிக்க தன்னை ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. இதுதான் அந்த உண்மை, நேரத்துல உண்மை. அல்லேலூயா. அவர் நேரத்தோடு ஜெபம் செய்தார், நேரத்தோடு அவர் உபதேசம் பண்ணினார். அல்லேலூயா. நேரத்தோடு அவர் ஊழியம் செய்தார், எல்லாவற்றையும் நேர்த்தியாய் அவர் செய்து முடித்தார். அல்லேலூயா. அப்போ இந்த நாட்களை நாம் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னா நாம் நம்முடைய நேரத்துல நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கணும். அல்லேலூயா. தேவன் கொடுத்த நேரத்துல நாம் அந்த நேரத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். அல்லேலூயா. அந்த நேரத்துல நாம் பிரயோஜனப்படுத்தி நமக்கு இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்குதுன்னு அறிந்து நாம் செயல்பட வேண்டும். அல்லேலூயா. நாம் சோம்பேறியாய் சோம்பலாய் நாம் இருப்போம் அப்படின்னா நாம் ஒரு காலம் ஆசீர்வதிக்கப்பட மாட்டோம். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு மணி நேரங்களையும் நாம் பயன்படுத்த வேண்டும், நாம் வேலை செய்ய வேண்டும். அப்போதுதான் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனக்கு கொடுத்த நேரத்துல அவர் உண்மையாய் இருந்தார். தேவன் அவரை ஊழியத்துல வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அவருடைய ஊழியம் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருந்தது. காரணம், அவர் நேரத்தை அவர் தேவன் தனக்கு கொடுத்த நேரத்துல அவர் உண்மையுள்ளவராய் இருந்தார். நீங்களும் உங்களுக்கு கொடுத்திருக்கிற நேரத்துல உண்மையா செயல்படுங்க. ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். எப்படி ஆசீர்வதிப்பார் கேட்டீங்கன்னா, பரிபூரண ஆசீர்வாதத்தினால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.